சமையல் ஒரு பெரிய கலைங்க. அந்த கலையை கற்றுக்க ஆர்வப்படுறவங்க நிறைய பேர் உண்டு. ஆனால் ஆர்வம் காட்டியும் சமையல் வரலையேன்னு கவலைப்படுறவங்களும் உண்டு. இனி அந்த கவலை வேண்டாங்க. இந்த டிப்ஸுக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் சமையலை செய்து அசத்தலாம். வாங்க பார்க்கலாம். சமையலுக்கு முதல் டிப்ஸாக சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா பொருட்களையும் அங்கங்கே போடாமல் ஒரே இடத்துல எடுத்து வைக்கிறதுனால பாதி வேலை நமக்கு முடிஞ்சிருங்க. அது உங்கள் சமையலறையை எளிதாக்குவதுடன் ரொம்ப இனிமையாகவும் ஆக்கிறதுன்னு சொல்லலாம். உணவுக்கு தேவையான எதையும் மறந்து விடுவதையும் எதையும் அதிகம் சமைத்து விடாமல் இருக்கவும் இது உதவி செய்கிறதுனே சொல்லலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, சமைக்க தேவையான அனைத்தையும் நன்றாக நறுக்குவது என்பது சிறந்த கலைங்க. கீரையை பொரியலுக்கு சிறியதாகவும் சாம்பாருக்கு முழுவதாகவும் நறுக்க வேண்டும். எனவே காய்கறிகளை நறுக்குகின்ற கலையை நாம் கற்றுக்கொண்டோமே ஆனால் எது எதற்கு எப்படி நறுக்க வேண்டுமோ அதுபோல் நறுக்கிக் கொள்வது உங்கள் வேலையை எளிதாக்குவதுடன் உங்கள் சமையலின் ருசியையும் அதிகரிக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, சமையல் கலைஞர்கள் உப்பு மற்றும் மசாலாக்களை அவ்வப்போது தூவிக்கொண்டிருப்பார்கள். இறுதியிலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரத்திலோ மட்டும் தூவ மாட்டார்கள். இது உணவிற்கு சுவையே அதிகரிக்கிறதுனே சொல்லலாம். கடைசி டிப்ஸ் என்னன்னா, நம்ம சமைத்தவுடன் அப்பாடான்னு உட்காராம அந்த சமைத்த உணவுகளின் மேல் கொத்தமல்லி தூவுதல், கிரேவிக்களி கஸ்தூரி மேத்தி தூவுதல் போன்ற வேலைகளை செய்து வைத்தோமேயானால் பார்ப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் மிகவும் ருசியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.